முன்பொரு காலத்தில் பஸ்மாசுரன் என்ற அசுரன் சிவபெருமானை நினைத்து கடுமையாக தவம் இருந்து கொண்டிருந்தான். அவன் தவத்தில் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் பஸ்மாசுரன் முன்பு தோன்றி, பஸ்மாசுரா, கண் திறந்து பார், உன் தவத்தால் நான் மகிழ்ச்சி அடைந்தேன், என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார் சிவபெருமான். உடனே அவன், பகவானே, நான் யார் தலை மீது கை வைத்தாலும் அவர்கள் அடுத்த நிமிடமே பஸ்மமாகிவிட வேண்டும் என்ற ஒரு வித்தியாசமான வரத்தை கேட்கின்றான். அதையும் அவனுக்கு வழங்கினார் சிவபெருமான். உடனே பஸ்மாசுரனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. பகவான் வரன் கொடுத்து விட்டாரா, அதை நான் அவர் தலை மீதே கை வைத்து சோதித்து பார்க்கின்றேன் என்று ஒரு வித்தியாசமான ஆசை அவனுக்கு தோன்றியது. பகவானே, நான் இந்த வரத்தை தமது தலை மீது கை வைத்து சோதித்து பார்க்கின்றேன் என்று அவன் சொன்னான். சிவபெருமான் ஓட்டம் பிடிக்க ஆரம்பித்து விட்டார். அவர் ஓடிப்போய் வைகுண்டத்தை அடைகின்றார். பிரபுவே, என்னை காப்பாற்றுங்கள் என்று விஷ்ணுவை சரணடைந்தார். என்னாயிற்று பகவானே, இவ்வாறு ஓடி வருகின்றீர்கள் என்று நாராயணர் கேட்க, பஸ்மாசுரன் என்பவன் கடுமையாக தவம் இருந்து கொண்டிருந்தான். அவன் தவத்தில் மகிழ்ச்சி அடைந்து அவனுக்கு வரமளிக்க நான் சென்றேன். அவன் உடனே ஒரு வித்தியாசமான வரத்தை என்னிடம் கேட்டான். அவன் யார் தலை மீது கை வைக்கின்றானோ அவர்கள் உடனே பஸ்மமாகிவிட வேண்டும் என்ற ஒரு வித்தியாசமான வரத்தை கேட்டான். நானும் அவனுக்கு அதை வழங்கினேன். உடனே அவன் என் தலை மீது கை வைத்து சோதித்து பார்க்கின்றேன் என்று என்னை துரத்தி கொண்டு வருகிறான். பிரபுவே, என்னை காப்பாற்றுங்கள் என்றார் மகாதேவர். உடனே கவலைப்படாதீர்கள் மகாதேவரே, நான் தங்களை காப்பாற்றுகின்றேன் என்றார் நாராயணர். உடனே மோகினியாக அவதாரம் எடுத்து பஸ்மாசுரன் முன்பு தோன்றினார் மகாவிஷ்ணு. அவனும் மோகினியின் அழகில் மயங்கி, என்ன தேவலோக பெண்ணே, இவ்வளவு அழகாக இருக்கின்றாய், என்னுடன் வருகிறாயா என்று பஸ்மாசுரன் மோகினியிடம் கேட்க, அவள் உடனே என்னை நாட்டியத்தில் தோற்கடித்தால் நான் உன்னுடன் வருகின்றேன் என்கின்றாள். சரி, நம் நடனமாட ஆரம்பிக்கலாம் என்று இருவரும் நடனமாடுகின்றனர். ஒரு கட்டத்தில் பஸ்மாசுரன் தன் நிலையை மறக்க ஆரம்பிக்கின்றான். மோகினியின் தாளத்திற்கேற்ற நடனமாட ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்தில் பஸ்மாசுரன் மோகினி மீது மிகவும் மயக்கமடைகின்றான். மோகினி என்னெல்லாம் செய்கின்றாளோ அவ்வாறே அவனும் செய்ய ஆரம்பிக்கின்றான். மோகினி நடனத்தில் ஒரு முத்திரையாக தன் தலையில் கையை வைக்கின்றாள். பஸ்மாசுரனும் தன் தலையில் கை வைத்தான். உடனே அவனும் பஸ்மமாகி விட்டான். அவ்விடத்தையே நாம் இன்று கரிமலையாக வணங்கி கொண்டு வருகின்றோம். இதை தாங்க சொல்கிறாங்க, வரம் கொடுத்தவன் தலையிலே கை வைக்க வர்றது அப்படிங்கிற பழமொழி இந்த கதையிலேருந்து தான் நம்மளுக்கு வந்துச்சு.